அனைவருக்கும் வணக்கம். சேலம்ஆன்லைன்அஸ்ட்ரோTV நிகழ்ச்சிக்காக உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த ஊழ்வினை கர்ம நட்சத்திரத்தை பத்தி நம்ம கடந்த சில மாதங்களாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில முதல் ராசியான மேச ராசியை பார்த்தோம். அஸ்வினி நட்சத்திரம் ஊழ்வினை கர்ம நட்சத்திரம். அதுல எந்த கோள்கள் நின்னா நமக்கு என்ன பாதிப்பு தரும்னு பார்த்தோம். இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் மிருகசீரிடம் ஒன்னு ரெண்டு பாதம் ஊழ்வினை கர்ம நட்சத்திரம். அதுக்கடுத்து மிதுன ராசியில திருவாதிரை நட்சத்திரம் ஊழ்வினை கர்ம நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் கோள்கள் நின்றால் அந்த குடும்பத்தினுடைய ஜாதகருடைய நிலை எப்படி இருக்குன்னு கடந்த வாரங்கள்ல மாதங்கள்ல பார்த்தோம். இந்த மாத சொற்பொழிவுல ஊழ்வினை கர்ம நட்சத்திரத்துல கடக ராசிக்கு பார்க்க போறோம். கடக ராசியில ஆயில்ய நட்சத்திரம் ஊழ்வினை கர்ம நட்சத்திரம். இந்த ஆயில்யம் நட்சத்திரத்துல உங்களுக்கு என்ன கோள் நிக்குதுன்னு பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சூரியன் என்றால் அப்பா மூலமாக நமக்கு சில வாழ்க்கை சிக்கல்கள், சந்திரன் என்றால் அம்மா மூலமாக வாழ்க்கை சிக்கல்கள், செவ்வாய் என்றால் உடன்பிறப்புகள் மூலமாக சிக்கல்கள், புதன் என்றால் தாய் வழி மாமா அத்தை மாமனார் மூலமாக சிக்கல்கள், சுக்கிரன் என்றால் கணவன் மனைவியால் சிரமங்கள், இப்படி இருக்கிறது. ராகு என்றால் அப்பா வழி தாத்தாவால் குழப்பங்கள், கேது நின்றால் அம்மா வழி தாத்தாவால் பாட்டியால் சிரமங்கள். இது ஊழ்வினை கர்ம நட்சத்திரம் வெளிப்படுத்தும். இது இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இது மரங்கள், பழங்கள், மூலிகைகள் இதோடு தொடர்புடைய நட்சத்திரம் தாங்க ஆயில்ய நட்சத்திரம். நம்ம மேலோட்டமா ஆயில்ய நட்சத்திரம் ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம்னு சொல்லுவோம். அது பக்தி மார்க்கத்துல உள்ள விஷயம். ஆனாலும் அந்த நட்சத்திரத்தினுடைய தன்மையை நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறவங்க நல்ல சமையல் கலை நிபுணர்களா இருப்பீங்க. நீங்க உங்களே பாருங்க, நீங்க நல்ல வீட்டுல டேஸ்டா சமைக்கிறவங்களா இருப்பீங்க. இந்த ஆயிலின் நட்சத்திரத்துல எந்த கிரகம் நிக்குதுன்னு பாருங்க. அதனுடைய தசாபுத்தி நடக்கும்போது அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களோ, தாயோ தந்தையோ, தந்தையை சார்ந்தவர்களோ, தானோ தன்னை சார்ந்தவர்களோ, கணவனோ குழந்தைகளோ மூன்று தலைமுறை நான்கு தலைமுறையாக கடைசி காலகட்டத்தில் படுத்த படுக்கையாகி இறந்திருப்பார்கள். இது உங்க குடும்பத்துல கண்டிப்பா விசாரிச்சு பாருங்க, நிச்சயமாக தெரியும். அப்ப இதை சொல்லக்கூடியதுதான் இந்த ஆயிலிய நட்சத்திரத்துல நிற்கக்கூடிய கிரகம். இப்போ அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது மரங்களோடு தொடர்புடைய நட்சத்திரம்னு சொன்னான். உங்க மூதாதையர்கள் யாராவது மரங்களை வெட்டியிருப்பாங்க. அந்த மரத்துல குருவிகள் கூடு கட்டி இருக்கும். அந்த கூடுகள் கலைந்திருக்கும். அந்த குருவிகளுடைய சாபம். இதைதான் மகாகவி பாரதி சொல்லுவான், காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படிம்பா. அப்போ எல்லா உயிரையும் தன்னுயிராக நேசித்தால் குருவியோட கூட்டுக்கு நம்ம தீங்கு செய்வோமா?
செய்ய மாட்டோம். அப்ப யோசனை பண்ணி பாருங்க, தெரியாம ஒரு மரம் வெட்டும் போது அதுல குருவி கூடு இருந்தா அந்த மரத்தை வெட்டக்கூடாது. இதெல்லாம் நாம நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்கணும். அப்போ அந்த வகையில இந்த சாபம் நமக்கு வருது. பறவை இனங்களை வேட்டையாடுவதும் மரங்களை வெட்டுவதும் பிரம்மகத்தி தோஷத்திற்கு சமம்னு சொல்றாங்க. அப்ப இவ்வளவு பெரிய தோஷத்துல இருக்கும்போது எவ்வளவு கஷ்டம் வரும்னு பாத்துக்குங்க. இந்த ஆயிலை நட்சத்திரத்தில் பிரம்ம பிறக்கக்கூடிய ஜாதகர்கள் பிரம்மகத்தி தோஷத்தை உடையவர்கள். நீங்க உங்க வாழ்நாள்ல காய்த்து பழுத்து தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காய்கனிகளை மரங்களை எக்காரணம் கொண்டும் வெட்டக்கூடாது. இது ரொம்ப பெரிய விஷயம். அப்ப யார் சார் வெட்டுறது? வேற யாராவது ஒருத்தர்கிட்ட சொல்லி பறிச்சு கொடுக்க சொல்லி வாங்கிக்க வேண்டியதுதான். நீங்க உங்க கையால வெட்டக்கூடாது. பறவைகளாலும் பறவைகளை வளர்வதை தடுப்பதாலும் அதனுடைய சந்ததிகள் தடைபடுவதால் இவர்களுக்கு இந்த பாதிப்புகள் ஏற்படலாம். நீங்க ஒரு அஞ்சு மரங்கள் உங்களுக்கு குறிப்பா தெளிவுபடுத்துறங்க. என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்தது. குறிப்பா இந்த மரங்களை நீங்க எக்காரணம் கொண்டு உங்க வாழ்நாள்ல வெட்டவே கூடாது. அதுல அஞ்சு மரங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, வேம்பு, வேப்ப மரம், ரெண்டாவது அரச மரம், மூணாவது எலுமிச்சை மரம், நாலாவது வில்வ மரம், அஞ்சாவது துளசி. இந்த அஞ்சையும் எக்காரணத்தை கொண்டும் வியாழக்கிழமை நாட்களில் நீங்கள் தொடவே கூடாது. புரியுதுங்களா? வேற வழி இல்லை, வீட்டுக்கு இடைஞ்சலா இருக்குது, இந்த மரத்தை வெட்டி தான் ஆகணும்னா வியாழக்கிழமை நாள்ல தொட்டீங்கன்னா தோஷம். வேம்பு, அரசு, எலுமிச்சம், வில்வ மரம், துளசி. துளசி செடியை நம்ம சாதாரணமா புடுங்கி வீசிடுவோம் வயல்ல. அதை வியாழக்கிழமை புடுங்கி வீசினா எவ்வளவு பெரிய தோஷம். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சூரிய அஸ்தமனமான பிறகு மூலிகைகளை தொடவே கூடாதுங்க. நாம போய் சாயங்காலம் ஏழு மணிக்கு கூட வில்வ இலை பறிப்போம். அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. இப்ப தெரிஞ்சுக்கோங்க, இந்த பறவைகளுக்கு நாம இடையூறு பண்ணா கூட ஊழ்வினை கர்ம தோஷம் வருகிறது. அப்ப அந்த ஆயிலிய நட்சத்திரத்தினுடைய தசாபத்தி நடக்கிற காலத்துல மூணு நாலு தலைமுறைக்கு முன்னால நம்ம குடும்பத்துல யாரோ ஒருத்தர் இறந்திருக்கிறாங்க, காரணம் இந்த தோஷம். அப்ப இதுல இருந்து விடுதலை பெறணுமா இல்லையா? இது போல தெரிஞ்சுக்குங்க. அனைவருக்கும் வணக்கம். சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிகழ்ச்சியினுடைய ஏழாவது மாத கருத்தரங்கு, சேலம் ஜோதிட ஆராய்ச்சியாளருடைய சங்கத்தினுடைய கருத்தரங்கு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி பாராட்டுகிற விதமாக இப்பொழுது நன்றி உரை. இந்த நிகழ்ச்சியை மிக அற்புதமாக இன்னைக்கு தலைமை தாங்கி நடத்தி கொடுத்தவர் ஜோதிட பேராசிரியர் சேலத்திலிருந்து விஜயன் ஐயா அவங்க வந்து மிக அற்புதமாக நமக்கு கேள்வி பதில் எல்லாமே சிறப்பாக பண்ணாங்க. ஐயா நன்றி. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு சேலத்திலிருந்து கோமதி மகேஷ்குமார் அம்மா அவங்க வந்து லக்னத்தினுடைய மூணாம் பாவம் பத்தி மிக சிறப்பாக எடுத்து சொன்னாங்க. அம்மா அவர்களுக்கும் நன்றி.
இந்த இனிய நிகழ்ச்சியில நம்முடைய அஸ்ட்ரோ சந்திரகுமார் அவர்கள் லக்னத்தினுடைய ஆறாம் பாவம் ஒருத்தருடைய வாழ்க்கை என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி மிக அற்புதமாக ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. சந்திரகுமார் ஐயா அவர்களுக்கும் நன்றி. வாழப்பாடியிலிருந்து பொன்ராமன் ஐயா அவங்க வந்து ஜாதகத்தினுடைய அஷ்டமாதிபதி திசாபுத்தி நடக்கும்போது வாழ்க்கையில என்னென்னலாம் சிரமங்கள் இருக்கு அப்படிங்கிறத தெளிவுபடுத்தினாங்க. பொன்ராமன் ஐயா அவர்களுக்கும் நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு மிக அற்புதமாக திருச்சியிலிருந்து வந்த பெல் ஆறுமுகம் ஐயா கேபி சிஸ்டப்படி திருமண பொருத்தம் பார்க்கும்போது எவ்வளவு விஷயங்களை கவனிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மிக அற்புதமான சிந்தனை கொடுத்தாங்க. ஆஹ் ஆறுமுகம் ஐயா அவர்களுக்கும் நன்றி பாராட்டுகிறோம். தலைவாசல் தங்கராசு ஐயா அவங்க வந்து மிக அற்புதமாக நமக்கு ஒரு தெளிவான ஒரு கேள்வி பதில் விளக்கத்தை கொடுத்திருந்தாங்க. தலை தங்கராசு ஐயா அவர்களுக்கும் வாழ்த்துக்களும் நன்றியும். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்த சாத்தப்பாடி திருநாவுக்கரசு ஐயா அவர்களுக்கும் இந்த இனிய நேரத்தில் நன்றி பாராட்டுகிறோம். அதே போல பூட்டை ரவிச்சந்திரன் ஐயா அவங்க வந்து ஜோதிடத்துல சில கேள்வி பதில் விட சொன்னாங்க. ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும் நன்றி. அதே மாதிரி நம்முடைய ஓமலூர்ல இருந்து பாலகிருஷ்ணன் ஐயா வந்து சிந்தனைகளை பரிமாறிக்கிட்டீங்க. ஐயா அவர்களுக்கும் நன்றி. வேப்பலப்பட்டியிலிருந்து ராமச்சந்திரன் ஐயா அவர்களும் இன்றைய நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டீங்க. ஐயா அவர்களுக்கும் நன்றி பாராட்டுகிறோம். அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு வேப்பலப்பட்டியிலிருந்து வந்த ஜெயகாந்தி அம்மா அவர்களுக்கும் இந்த இனிய நேரத்தில் நன்றி பாராட்டுகிறோம். ஏத்தாப்பூர்லிருந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட விஜயா அம்மா அவர்களுக்கும் நன்றி பாராட்டுகிறோம். அதே போல புத்திரனம்பாளையத்திலிருந்து நம்முடைய தமிழ் ஐயா கதிர்வேல் ஐயா அவர்களும் விருந்தினராக கலந்து கொண்டார்கள். ஐயா அவர்களுக்கும் நன்றி பாராட்டுகிறோம். அதே போல நம்முடைய சக்கரா மூர்த்தி அண்ணன் அவர்களும் காலையில் வந்து கலந்து கொண்டார்கள். ஐயா அவர்களுக்கும் நன்றி பாராட்டுகிறோம். மிக அற்புதமாக நம்முடைய எண்ணம் போல பல வண்ணங்களில் இந்த நிகழ்ச்சிகளை ஒளிப்பதிவு செய்த அன்பு மகள் அசபை அவர்களுக்கும் இந்த இனிய நேரத்தில் நன்றி பாராட்டி, நம்முடைய சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய நிகழ்ச்சி தொகுப்பாளர் ஏத்தாப்பூர் துரைசாமி நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த மாதம் எட்டாவது கருத்தரங்கத்தில் சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன், வணக்கம்.